போச்சம்பள்ளி அருகே அமைந்துள்ள அரசம்பட்டி பகுதியில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா திருமண மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் ஆல்ரெடி வந்து ஒரு ஃபங்க்ஷனும் போயிட்டுருக்குது, மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்ட்டு போயிட்டுருக்குது. அதன் அருகே இருக்கக்கூடிய ஒரு நார் ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆகிருக்குது. அதாவது அந்த நார் ஃபேக்ட்ரியில் வந்து வேஸ்டேஜின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஃபயர் ஆகிருக்குது. அருகே இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபங்க்ஷன்லாம் சேஃப் தான். ஃபயர் ஆகிட்டுருக்குது. இது போச்சம்பள்ளியினுடைய தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் இந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வராங்க. அதனுடைய காட்சிகள் தான். இந்த தகவல் எங்களுக்கு தெரிஞ்ச உடனுடனே அப்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனல், அதாவது செய்திக்கு முன்பாகவே தெரியக்கூடிய ஒரு சேனல். அதனால் இதை உடனடியாக அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த மண்டபத்துக்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மண்டபம் சேஃபாக ரன் ஆகிட்டு இருக்குது. அவங்க ஃபங்க்ஷனும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே வந்து போச்சம்பள்ளி தீயணைப்பு துறையினர் வந்து மீட்பு பணியிலையும் மற்றும் வந்து தீயை அணைக்கும் பணியிலும் ஈடுபட்டு வராங்க. நன்றி.